நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இம்மை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பஞ்ச அங்கங்களில் முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுலேருந்து அனைத்து விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோங்க. அப்போ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும், அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், அவங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், என்ன மரம் வளர்க்கலாம், அவங்களுக்கு எந்த தசாபுத்திகள் வந்து நல்லா இருக்கும், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள், இவங்க வழிபட வேண்டிய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன, இவங்க லக்கி கலர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பதினேழாவது நட்சத்திரம் இந்த அனுஷ நட்சத்திரங்க. இதில் வந்து சனி பகவானோட நட்சத்திரம் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, இது மூணுமே பாருங்கள் சனி பகவானோட நட்சத்திரம். இந்த அனுஷம் இருக்கிறது விருச்சிக ராசிங்க. ராசி அதிபதி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுங்க. அப்போ இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க கிட்ட சனி பகவானோட தன்மையும் செவ்வாய் பகவானோட தன்மையும் சேர்ந்து கலந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. இது நாலு நட்சத்திரங்கள் சேர்ந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இந்த அனுச நட்சத்திரம் இருக்குங்க. இதோட வடிவம்னு பார்த்தா ஒரு மலர்ந்த தாமரை இல்லைன்னா ஒரு குடை மாதிரி வடிவத்தில் இந்த நட்சத்திரம் இருக்குங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க கிட்ட இருந்து மாறுபட்ட ஒரு குணம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஒரு இண்டிவிஜுவலாக தனியாக தெரிவாங்க. ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு வந்து இதை சொல்லலாங்க. நீர் ராசியாக இந்த விருச்சகம் வரனால அதில் இந்த விருச்சகத்தில் இந்த நட்சத்திரம் இருக்கிறனாலிங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய தன்மை இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. ஒரு சிந்தனையுமே வந்து பாருங்க, இவங்களுக்கு வந்து ஒரு இன்னோவேட்டிவான சிந்தனை, அடுத்தவங்க கிட்ட இருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பாங்க. மற்றவங்களாம் ஒரு மாதிரி யோசிச்சா இவங்க வந்து வேற மாதிரி யோசிப்பாங்க. பெரிய பெற்றவங்க கிட்டேயும் பெரியவங்க கிட்டேயும் ரொம்ப அன்பாக இருப்பாங்கங்க. நிறைய அனுஷ நட்சத்திரக்காரங்க பாருங்க தெய்வ பக்தியோடு இருப்பாங்க, சாஸ்திரங்கள்ல ஈடுபாடு இருக்கும். நான் சொல்றது ஒரு சிலருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டேன், எனக்கெல்லாம் இல்லையே அப்படின்னு சண்டைக்கு வராதிங்க. சனியோட நட்சத்திரக்காரங்க பாருங்க ரெண்டு தன்மையும் கலந்துருக்கும். ஒருத்தங்க எக்ஸ்ட்ரீமாக சாமி கும்பிடுவாங்க, ஒரு சிலர் பாருங்க சாமியே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில் ரெண்டு கேட்டகரி இந்த அனுஷம்ல இருக்குங்க. ஆனால் பாருங்க பொதுவாக இரக்க சுபாவம், அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய தன்மை, இது வந்து டீஃபால்ட்டாகவே அனுஷத்துக்கு இருக்கும். அதே மாதிரி எப்பயுமே அமைதியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் வம்புன்னு வந்துச்சுன்னா அதை வந்து விட்டுறவே மாட்டாங்கங்க. ரெண்டில் ஒன்று பார்த்துருவாங்க. நல்ல ஒரு உறுதியான கொள்கை, இவங்களுக்குன்னு ஒரு லட்சியம் எய்ம் வச்சுக்கிட்டு அதை நோக்கி செயல்படக்கூடிய தன்மை இருக்குங்க. ஒரு நல்ல கூட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய தன்மை, அதாவது லீடர்ஷிப் குவாலிட்டி உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் அடுத்தவங்க கிட்ட வேலை செய்ய பிடிக்காதுங்க. அதனால ஒன்று கவர்மெண்ட் ஜாப் போயிடுவாங்க, இல்லைன்னா வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. ஒரு சிலர் பாருங்கள், அடுத்தவங்களோட துன்பத்துக்கு அதிகமான ஆதரவு கொடுப்பாங்க. அடுத்தவங்க கஷ்டப்பட்டால் இவங்களுக்கு தாங்காது, அதனால் இவங்க வேலையை விட்டுட்டு கூட அடுத்தவங்களுக்கு போய் உதவி பண்ணக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. இப்போ அதே மாதிரி நிறைய சமுதாய சேவைகள், சமுதாய பணிகள் எல்லாம் நிறைய செய்வாங்க. அடுத்தவங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அனுசம் நட்சத்திரம் நம்ம சொல்லலாங்க. இவங்களை வந்து பாருங்க, ஆணாக இருந்தால் பெண்கள் ரொம்ப இவங்களை விரும்புவாங்க, பெண்ணாக இருந்தால் ஆண்கள் நிறைய இவங்க விரும்புவாங்க. இந்த விஷயத்தில் இந்த அனுச நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லதுங்க. ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டால் எப்பாடுபட்டாவது அந்த காரியத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை செய்வாங்கங்க. வாழ்க்கை துணைக்கு வந்து பாருங்க சம உரிமை கொடுக்கணும், நம்மள மாதிரி தான் அவங்க, அவங்களுக்குன்னு நம்ம வந்து சம உரிமை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. வாழ்க்கையில் எவ்வளோ ஏற்ற தாழ்வுகள் வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கவலைப்படாமல் வாழ்க்கையில் முன்னேறி ஜெயிச்சுட்டு இவங்க போய்கிட்டே இருப்பாங்கங்க. எல்லா எந்த விதமான பேதங்களும் இல்லாமல் எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக பழகக்கூடிய தன்மை இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் பாருங்கள், அனுஷ நட்சத்திரக்காரங்க வெளிநாட்டு வாழ்க்கை வந்து இவங்களுக்கு நிறையவே இருக்குங்க. இந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான பெண்கள் இந்த அனுஷ நட்சத்திர பெண்கள்ங்க. இவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸும் பாருங்கள் பெரிய இடமா இருக்கும். இவங்க பெரிய இடம் நினச்சி பழகணும்னு நினைக்க மாட்டாங்கங்க. ஆனால் இவங்களுக்கு வரக்கூடிய பெண்கள் ஃப்ரெண்ட்ஸு வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாகவே பெரிய பணக்காரங்களா பெரிய இடத்துல இருப்பாங்க. ஆனால் கணவருக்கு வந்து பாருங்கள் நல்ல மரியாதை கொடுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்தில் வந்து அதிகமான பாசம் இவங்களுக்கு இருக்கும். பிறர் செஞ்ச உதவிய நன்றிய எக்காரணத்தை கொண்டும் இவங்க மறக்கவே மாட்டாங்கங்க. சளைக்காம உழைக்கக்கூடிய தன்மை, குடும்பத்துக்காக உழைப்பாங்க. நிறைய அனுச நட்சத்திரக்கார பெண்கள் வேலையில் இருப்பாங்க, இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பேலன்ஸ் பண்ணுவாங்க. குடும்பத்தையும் வேலையும் உத்தியோகத்தையும் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை இந்த அனுச நட்சத்திர பெண்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி அரசியல்லையும் அரசாங்க உத்தியோகத்திலையும் இவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்க என்ன விதமான தொழில்கள் இவங்களுக்கு குறிப்பாக இந்த அனுச நட்சத்திர பிறந்தவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரசாயனம் சம்மந்தப்பட்ட பு தொழிலுங்க, சுரங்கம் சம்மந்தப்பட்ட தொழில், சித்த வைத்தியம், விவசாயம், விளையாட்டுத்துறையில் ஸ்போர்ட்ஸ், செவ்வாய் அதிபதியாக வர்றாரு இல்லைங்க, அதனால நல்ல உடல் உழைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ரொம்பவே நிறைய இருக்கும். நிறைய ஸ்போர்ட்ஸ்மேன் பாருங்கள் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அரசாங்க உத்தியோகம், மருத்துவத்துறை இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குங்க. இவங்களோட திறமை பாருங்கள், இந்த அனுச நட்சத்திரக்காரங்களோட திறமை வெளியே வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனால் வந்துருச்சு அப்படின்னா பேர் புகழ் எல்லாம் இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. இவங்க வந்து ரெகுலராகவே சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்பவே சிறப்புங்க. சிவன் வழிபாடும் இவங்களுக்கு நல்லது. ஆதித்ய ஹிருதயம் பாடலை தினமும் தினமும் காலையில் கேட்குறது ரொம்பவே நல்லதுங்க. ஓகேங்க. இப்போ இவங்களுக்கான திசைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இவங்க பிறந்ததை வந்து சனியோட நட்சத்திரம்னால பத்தொம்போது வருடம் வந்து இவங்களுக்கு சனி தசை நடக்கும். அதுவும் சனி தசையோட அதாவது விசா அனுஷ நட்சத்திரத்தோட கடைசி ரெண்டு பாதங்களில் பிறந்திருந்தாங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் மட்டும்தான் இவங்களுக்கு பிறந்ததுலேருந்து அந்த சனி தசை நடக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் இவங்களுக்கு வரக்கூடிய தசைங்க இது வந்து பதினேழு வருட காலங்கள்ங்க. புதன் தசை முடிஞ்சிட்டு இவங்களுக்கு வந்து கேது தசை அது ஏழு வருஷங்க. கேது தசை முடிஞ்சிட்டு இருபது வருஷங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு தசை அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு சுக்கிர தசைங்க. சுக்கிர தசை முடிச்சுட்டு இவங்களுக்கு ஒரு ஆறு வருஷம் சூரிய தசைங்க. இந்த மாதிரி தான் இவங்க வாழ்க்கையில் இவங்க தசாக்கள் புத்திகளை வந்து சந்திப்பாங்க. ஓகே, இப்போ இவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எந்த நட்சத்திரம் இவங்களுக்கு ஆகும் ஆகாது, என்ன உணவு சாப்பிட்லாம், என்ன வந்து செடி வளர்க்கலாம் அப்படிங்கிற, என்ன சித்தர் வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இப்போ பார்ப்போங்க. இவங்களுக்கான தேவதை அப்படின்னா லக்ஷ்மிங்க. லக்ஷ்மியும் வாயு பகவானும் இவங்களுக்கான தேவதை. லக்ஷ்மி வழிபாடு இவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டத்தையும் பணவரையும் சூப்பராக கொடுக்குங்க. இவங்களுக்கான மரம் அப்படின்னா மகிழ மரம்ங்க. மகிழ மரம் இடவசதிகள் இருந்தால் வளர்த்தலாம், இல்லை அப்படின்னா மகிழ மரம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு தண்ணி ஊற்றிட்டு வர்றது, குறிப்பாக அனுஷம் நட்சத்திரம் நல்ல நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக கொடுக்குங்க. உங்களுக்கான பறவை வானம்பாடிங்க. வானம்பாடி வந்து இப்போ கொஞ்சம் ரேராக தான் இருக்குது. அதில் கூகுளில் போடுங்க, அந்த பறவையை அடிக்கடி பார்த்துக்கோங்க. அதை வால்பேப்பராக கூட நீங்கள் வச்சு அடிக்கடி பார்த்துக்கலாம். உங்களுக்கான விலங்கு அப்படின்னா மான்ங்க. மான் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பாருங்கள். மான் பிக்சர்ஸ்லாம் கூட அழகாக அவங்களோட வீட்டில் அழகுக்காக நீங்கள் வச்சுக்கிறது அடிக்கடி அதை பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கான உணவு அப்படின்னா வெண்பொங்கல்ங்க. வெண்பொங்கல் ஸ்வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாசந்தி. இது வந்து உங்களோட அனுஷம் நட்சத்திரம் வர்ற நாளில் நீங்கள் வந்து இதை டொனேட் பண்ணுறது ரொம்பவே உங்களுக்கு சிறப்புங்க. உங்களுக்கான பழம் அப்படின்னா நொங்கு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த நொங்கும் சப்போட்டாவும் உங்களுக்கான பழம். இதை வந்து நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. உங்களுக்கான பூ அப்படிங்கிறது செம்முல்லை பூ, சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய பூக்கள் நீங்கள் வந்து முடிஞ்சால் செடி இருந்தால் வளர்த்தலாம், இல்லைன்னா அதை வாங்கி சாமிக்கு நீங்கள் சாற்றும் போது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. அடுத்து உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ மகாலட்சுமிபுரீஸ்வரர் திருநின்றியூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய தெய்வம், திருநறையூர் நம்பி கோவிலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் இருக்குது. இது ரெண்டும் உங்களோட நட்சத்திரத்துக்கான கோவில்கள்ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணாமலையார், திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய எம்பெருமான் அண்ணாமலையாரும் திருவாதூரில் இருக்கக்கூடிய சிவபெருமானும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வங்கள். முடிஞ்சால் கிரிவலம் போயிட்டு வாங்க. இல்லைங்க கிரிவலம் போயிட்டு வர அளவுக்கு எனக்கு உடல் ஆரோக்கியம் ஒத்து வரல அப்படின்னா போய் அண்ணாமலையாரை போய் தரிசிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கான சின்னம், எந்த சின்னத்தை வந்து பயன்படுத்தினா எனக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாமரை மலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படத்தை இப்போல்லாம் வந்து பாருங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் வந்து பூ போட்டு வைப்பாங்களே, அதை வந்து நீங்கள் தாமரை பூ போட்டு வச்சிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வானம்பாடி பறவை, அனுஷம்னாவே நட்புங்க. ஃப்ரெண்ட்ஸோட புகைப்படத்தை கூட நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி காற்றாலைன்னு சொல்லுவோம் இல்லைங்க, காற்றாலை படத்தையும் நீங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா ரெட்டிஷ் ப்ரௌன் கலரும் க்ரீம் கலர் சொல்லுவோம் இல்லைங்க, அந்த க்ரீம் கலரும் உங்களுக்கு லக்கி கலருங்க. லக்கி நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சுங்க. எட்டாம் நம்பர் வந்து உங்களுக்கு தானாகவே அமைஞ்சதுன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, அது எட்டாம் தேதி வந்துச்சு அப்படின்னா அதை சூப்பராக பயன்படுத்திங்க. அது உங்களுக்கு லைஃபுக்கு ரொம்ப ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக வந்துருக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மற்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வல்லாரை அடிக்கடி உணவில் பயன்படுத்திக்கிறது, செரி பழம் சாப்பிட்றது, வெள்ளரி பழம், சீத்தாப்பழம் வந்து சாப்பிட்றது, முருங்கை காய் வந்து அதிகம் சேர்த்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கா, மொட்டை மாடியில் போய் நல்லா காத்தோட்டமாக இருந்துட்டு வாங்க. உங்கள் மனசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாயிருங்க. ஓகே, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆகாத நட்சத்திரம் அப்படின்னா வைநாசிக நட்சத்திரங்கிறது பூர நட்சத்திரங்க. பூர நட்சத்திரம், வேத நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திர நாளில் முக்கியமான விஷயங்களை செய்யறதை தவிர்த்துக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி லைஃப் பார்ட்னரும் பிஸ்னஸ் பார்ட்னரும் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது புனர்பூசத்தையும் பூரத்தையும் அவாய்ட் பண்ணிக்க ரொம்ப நல்லதுங்க. சரி, உங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா வால்மீகி சித்தர். இது வந்து எட்டுக்குடியில் இருக்கக்கூடிய வால்மீகி சித்தர், வான்மீசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட வழிபாடு உங்களுக்கு நல்ல அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்கள்ங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா மூன்று நட்சத்திரங்களை முக்கியமாக பார்க்கணுங்க. அதாவது நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதுக்கான பலன், அதுக்கப்புறம் உங்கள் லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்கள் லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரங்க. இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்மளோட விதி, மதி, கதி, இதை மூணையும் தீர்மானிக்கக்கூடியதுங்க. இதை நோக்கி தான் நம்மளோட பிறப்பு அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு. நம்ம கர்மாவும் இதை பேஸ் பண்ணி தாங்க இருக்குது. அப்போ இந்த மூணு நட்சத்திரத்துக்கான விஷயம் மூணு வீடியோஸையும் நீங்கள் பார்த்துங்க. இந்த மூணு வீடியோவில் என்ன சொல்லியிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மேம்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையை கட்டாயம் அடையுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைங்க. உங்களுக்கான கொஷின்ஸை கேளுங்க, உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை தெளிவாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.